தனி வட்டிக்கு இதுவரை 16 மாடல் பார்த்துட்டோம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் மேக்ஸுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் அடுத்த 3 மாடல் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட வட்டி வீதத்தில் 4 ஆண்டுகள் ரூபாய் 6000 அசலானது ரூபாய் 7200ஆக மாறுகிறது. அதன் வட்டி வீதம் 1.5 மடங்காக மாறும்போது அதே அசலுக்கு 5 ஆண்டுகளில் கிடைக்கும் மொத்த தொகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கணும். இதை ஒரு பார்ட்டாக பிரிச்சுக்கணும், பேலன்ஸ் இருக்கிறது ஒரு பார்ட்டாக பிரிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட வட்டி வீதத்தில் ஆண்டு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 4 ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எண்ணு வந்து 4. அடுத்தது ரூபாய் 6000 அசலானது, அசல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 6000 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரூபாய் 7200ஆக மாறுகிறது. 4 வருஷத்தில் வந்து 6000 ரூபாவாக இருந்தது வந்து 7200ஆக மாறுகிறது அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து மொத்த தொகை ஏ வந்து 7200. அசல் வந்து 6000 இருந்துச்சு. 4 வருஷத்தில் வந்து வட்டியோடு சேர்ந்து வந்து 7200 மாறி இருக்கு. இப்போ மொத்த தொகை வந்து 7200. ஏக்கான ஃபார்முலா என்ன? ஏ ஈக்குவல் டு அசல் ப்ளஸ் வட்டி. அசலும் வட்டியும் சேர்ந்தால் தான் மொத்த தொகை வரும். இப்போ நமக்கு எதெல்லாம் தெரியல அப்படின்றது பாருங்கள். வட்டி எவ்வளவு அப்படின்னு நமக்கு தெரியல. இப்போ மொத்த தொகையிலேருந்து அசலை வந்து மைனஸ் பண்ணோம்னா வட்டி கிடச்சிரும். இந்த மொத்த தொகையிலேருந்து அசலை மைனஸ் பண்ணிங்கன்னா வட்டி கிடச்சிரும். 7200ல் 6000 போயிடுச்சுன்னா வட்டி எவ்வளோன்னா 1200. அடுத்தது பாருங்கள், வட்டி வீதமும் என்னன்னு தெரியல. இங்கே கொடுத்துருக்கிறது வந்து வட்டி வீதம் 1.5 மடங்காக மாறும்போது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வட்டி வீதம் என்னன்னு கொடுக்கல. இது வந்து 1.5 மடங்காக மாறும்போது அதே அசலுக்கு 5 ஆண்டுகளில் கிடைக்கும் மொத்த தொகை என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. இது வந்து வட்டி வீதம் கிடையாது, மடங்காக மாறுனுச்சுன்னா அதே அசலுக்கு மொத்த தொகை என்ன அப்படின்றது தான் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம வட்டி வீதம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறமேட்டு வந்து இதில் அப்ளை பண்ணி இதுக்கான மொத்த தொகை என்ன அப்படின்றது கண்டுபிடிக்கணும். வட்டிக்கான ஃபார்முலா என்ன? SI equal to PNR by 100. இல்லை வட்டி எவ்வளோன்னு நமக்கு தெரியும், 1200 ரூபான்னு. ஈக்குவல் டு அசல் என்னன்னு தெரியும் 6000 இன்ட்டு எண்ணு வந்து 4 இன்ட்டு 6 தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் பை 100. இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ கேன்சல் ஆயிரும். இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். 6ஆல் அடிக்கலாம். ஓர் 6 6, ஈராறு 12, 0, நாலால் ஓர் நாங்க நான்கு, ஐநாங்கு 20. 6 வந்து எவ்வளோன்னா 5%. இப்போ வட்டி வீதமும் கண்டுபிடிச்சிட்டோம், 6 வந்து 5ன்னு. அடுத்தது இதில் வந்து அப்ளை பண்ணலாம். என்ன சொல்லியிருக்காங்க? அதன் வட்டி வீதம் 1.5 மடங்காக மாறும்போது, அதாவது எது வட்டி வீதம்னு பாருங்கள், 5 தான் வட்டி வீதம். இது வந்து 1.5 மடங்காக மாறுதுன்னா ரெண்டுத்தையும் பெருக்கிக்கணும். 5 1.5 பெருக்குனீங்கன்னா 7.5 வரும். மாறும்போது அதே அசலுக்கு, அதாவது 6 வந்து 7.5. அடுத்து அதே அசல் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா அதே அசல் என்ன? 6000 ரூபாய்.
5 ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எண்ணு வந்து 5. அப்போ மொத்த தொகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஏ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏனா என்ன? அசலும் வட்டியும் சேர்ந்தது தான் ஏ. இப்போ வட்டிக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். SI equal to PNR by 100. First நம்ம வட்டி கண்டுபிடிக்கணும். வட்டி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அசலோட சேர்த்து கூட்டினீங்கன்னா ஆன்சர் வந்துடும். அசல் எவ்வளோ? 6000 ரூபாய் இன்ட்டு ஆண்டு வந்து எவ்வளோ? 5 இன்ட்டு 6 வந்து 7.5 பை 100. இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இப்போ எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. 60 இன்ட்டு 5 300 இன்ட்டு 7.5. 300ஐயும் 7.5ஐயும் பெருக்குனா 5 3 15, மிச்சம் 1, 7 3 21, 22, 0 0. இதில் ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிங்கன்னா 2250 தான் வட்டி. இப்போ கேட்டிருக்கிறது என்ன? மொத்த தொகை என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இப்போ அசலையும் வட்டியும் கூட்டணும். அசல் எவ்வளோ? 6000 ரூபா. வட்டி எவ்வளோ? 2250. ரெண்டுத்தையும் கூட்டுங்க. அசல் வந்து 6000, வட்டி வந்து 2250. கூட்டினீங்கன்னா 0 5 2 8. மொத்த தொகை வந்து 8250. இதுதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து பி. அடுத்த மாடல், வட்டி வீதம் 10% ஓராண்டில் 12.5% அதிகரிக்கப்படும் போது ஒருவருக்கு கிடைக்கும் தனி வட்டியில் ரூபாய் 1250 அதிகரிக்கிறது எனில் அசலின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா அசல் கேட்டிருக்காங்க. என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஓராண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன வந்து 1ன்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது தனி வட்டி வந்து 1250 அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்ஐ வந்து 1250 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வட்டி வீதம் பாருங்க. 10% ஓராண்டில் வந்து 12.5% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகரிக்கும் போது ஒருவருக்கு கிடைக்கும் தனி வட்டி வந்து ரூபாய் 1250 அதிகரிக்கிறது. இதுலேருந்து இதுவரையும் அதிகரிக்கும் போது தனி வட்டி எவ்வளோ அதிகரிக்கிறதுனா 1250 ரூபா அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த 1250 ரூபா எதுக்கானது அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட டிஸ்டன்ஸை பாருங்கள். 10லேருந்து 12.5%னா 2.5 இருக்குது நடுப்புற. 10ம் 2.5 கூட்டினீங்கன்னா 12.5% அப்படின்றது வந்துடும். இப்போ 6 வந்து எவ்வளோனா 2.5. இதோட டிஸ்டன்ஸை தான் எழுதணும். 10லேருந்து 12.5% அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா நடுப்புற எவ்வளோ இருக்குது? 2.5% தான் 1250 ரூபா அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு ஃபார்முலா தெரியும். SI equal to PNR by 100.
வட்டி எவ்வளோ? 1250. அசல் தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை அப்படியே வச்சுக்கோங்க. எண்ணு வந்து 1, ஆர் வந்து 2.5 பை 100. தசமத்தில் இருக்கனால மேலேயும் கீழேயும் 10ஆல் பெருக்கிக்கோங்க, வேல்யூ வந்து மாறாது. 1250 ஈக்குவல் டு பி இன்ட்டு இந்த 2.5 10ஓட பெருக்குனீங்கன்னா 25ஆக மாறிடும். பை 100 வந்து 10ஓட பெருக்குனீங்கன்னா 1000ஆக மாறிடும். ஏன் இதை வந்து 10ஆல் பெருக்கியிருக்கோம்னா மேலே வந்து தசமத்தில் இருக்குது. தசமத்தை வந்து முழு நம்பராக மாற்றுறதுக்கு ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருந்துச்சுன்னா 10ஆல் பெருக்கிக்கலாம். அது மேலேயும் பெருக்கணும் கீழேயும் பெருக்கணும். இதே ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருந்துச்சுன்னா 100ஆல் பெருக்கணும், மேலேயும் கீழேயும் பெருக்கணும். இதில் வந்து ஒரு ஸ்தானம் தள்ளி தான் புள்ளி இருக்குது, அதனால் மேலேயும் கீழேயும் பெருக்கிக்கிட்டோம். இப்போ கேன்சல் பண்ண முடியறதெல்லாம் கேன்சல் பண்ணிக்கோங்க. 5ஆல் ஐயஞ்சு 25, ஈரஞ்சு 10, மிச்சம் 2, ஐயஞ்சு 25 0. திருப்பி 5ஆல் ஓரஞ்சு 5, ஐயஞ்சு 25 0, 50 ஈக்குவல் டு பி பை 1000. இந்த 1000த்தை வந்து இங்கிட்டு போயிருச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். 50 இன்ட்டு 1000, அசல் வந்து 50,000. இதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து பி. அடுத்த மாடல், ஒரு குறிப்பிட்ட அசல் தொகை 5% தனி வட்டி வீதத்தில் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 1 தனி வட்டியை கொடுக்கிறது எனில் அந்த தொகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த தொகை என்னன்னா குறிப்பிட்ட அசல் தொகை எவ்வளோன்னு நமக்கு தெரியல, அசல் தான் கேட்டிருக்காங்க. வட்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அதாவது வட்டி வீதம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 5% அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஆண்டு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, நாள் ஒன்றுக்கு. நாள் ஒன்றுக்குன்னா எண்ணு வந்து ஒரு நாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது தனி வட்டி வந்து 1 ரூபாய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எஸ்ஐ வந்து 1ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அசல் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை நாளில் வரக்கூடாது, நம்ம எப்பயுமே ஆண்டுகளில் தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மாதத்தில் வந்துச்சுன்னா 12 மாதம் ஒரு வருஷத்துக்கு, அதனால் 12ஆல் டிவைட் பண்ணுவோம். தென் நாட்களில் வந்துச்சுன்னா 365ஆல் டிவைட் பண்ணுவோம். ஏன் டிவைட் பண்ணுவோம்னா ஒரு வருஷத்துக்கு 365 நாட்கள், அதனால் 365ஆல் டிவைட் பண்ணுவோம். இப்போ இதை வந்து டிவைட் பண்ணுங்கள். ஆண்டு என்னன்னா 1/365. இப்போ நமக்கு ஃபார்முலா தெரியும், அப்ளை பண்ணுங்கள். SI equal to PNR by 100. தனி வட்டி வந்து 1 ரூபாய் ஈக்குவல் டு அசல் வந்து நமக்கு தெரியாது, அதான் கண்டுபிடிக்கணும். எண்ணு வந்து 1/365 இன்ட்டு ஆறு வந்து 5 பை 100. இந்த 100 வந்து ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு போயிருச்சுன்னா பெருக்கலாம் மாறிடும். ஒன்றையும் நூறையும் பெருக்கினீங்கன்னா 100 தான். 100 ஈக்குவல் டு பி இன்ட்டு 1/365 இன்ட்டு 5. இப்போ 5ஆல் அடிச்சுக்கோங்க. ஓர் அஞ்சு அஞ்சு, ஏழு அஞ்சு 35, மிச்சம் 1, மூவஞ்சு 15. 100 ஈக்குவல் டு பி பை 73. இந்த 73 இந்த சைடு போயிருச்சுன்னா பெருக்கிக்கலாம். இப்போ அசல் எவ்வளோன்னா 73ஐயும் 100ஐயும் பெருக்குனீங்கன்னா 7300 ரூபாய். The answer. Option வந்து ஏ.